வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் அமையப்பெற்றுள்ள ஏழாவது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்கிருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை இன்னும் செய்து பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. ஒவ்வொரு கேள்வியாக செஞ்சுட்டு இது சரியோ அப்படின்றத செக் பண்ணுறது மிக பொருத்தமானதாக இருக்கும். மொ ஒட்டுமொத்தமாக பேப்பரை இருந்து செஞ்சு போட்டு தான் திருத்துறதுன்றதை விட ஒவ்வொரு வினாவாக செஞ்சு போட்டு திருத்துறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கற்றலை கொடுக்கும். இங்கே வந்து நம்ம பரீட்சையை செஞ்சு பார்க்குறது நோக்கம் இல்லை, நம்ம கற்றுக்கொள்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயமா இருக்கும், கற்றலை கொடுக்கும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வினாவாக செஞ்சு பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் புள்ளி திட்டத்தை புள்ளி பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடிய மாதிரி இருக்காது. ஏனென்றால் கேத்திர கணித வினாக்களுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையில் திருத்தக்கூடியதாக இருக்கும். நாடி கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும் நான் புள்ளித்திட்டம் சொல்ல மாட்டேன், மற்ற அனைத்து வினாக்களுக்கும் புள்ளித்திட்டம் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் புள்ளித்திட்டத்தை பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளிகள் கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும்போது உங்களோட பெயர் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிடணும். யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறேனா, இல்லை என்னுடைய சூம் வழி மாணவனா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை எனது பாடசாலை மாணவனா மாணவியா அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ கடைசி கட்டத்தில் நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மீட்டல் வகுப்புக்கு நீங்கள் வந்து கொள்ளலாம். ஆனால் மீட்டல் வகுப்புக்கு வர்றதை விட ஆரம்பத்துலேருந்து வகுப்புக்கு வர்றது கொஞ்சம் பொருத்தமானதாக இருந்திருக்கும். பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் கடைசி கட்டத்தில் இருக்கிறதால நீங்கள் மீட்டல் வகுப்புக்கு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை எப்படி நாங்கள் சிந்திக்கணும் அப்படின்றத உங்களோட கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை குட்டி குட்டி சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப்லேயே தெளிவுபடுத்தலாம். கொஞ்சம் பெருசு கட்டாயம் மாணவரோட கதைக்கோணும், கதைச்சு தான் தெளிவுபடுத்த முடியுமெண்டா அது சூம் மூலமான வகுப்பில் கலந்துரையாடப்படும். அந்த ரெக்கார்டிங் எல்லாம் உங்களுக்கு வகுப்புக்கு இந்த யூடியூப் வழியாக வராது. ஏனெண்டா அது வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற பர்சனல், அதை வந்து நான் யூடியூப் வழியாக நான் பதிவிட மாட்டேன். நீங்கள் வகுப்புகளுக்கு வர்றேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் பெறும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ.
ஏழாவது கேள்வி, ஒரு தோட்டத்தில் கத்தரி செடிகளும் மிளகாய் செடிகளும் பின்வரும் ஒழுங்கில் நடப்பட்டுள்ளன. எப்படி நடப்பட்டிருக்குண்டா, முதலாவது நிறையில ரெண்டு கத்தரி மூன்று மிளகாய் செடிகள், ரெண்டாவது நிறையில மூன்று கத்தரி செடி அஞ்சு மிளகாய் செடிகள், மூன்றாவது நிறையில நாலு கத்தரி செடி ஏழு மிளகாய் செடிகள். கத்தரி செடிகள் ஒரு விதமான எண்கோளம், மிளகாய் செடிகள் வேறு ஒரு விதமான எண்கோளத்தில் நடப்பட்டிருக்கு. பத்தாவது நிறையில் உள்ள மிளகாய் செடிகளின் எண்ணிக்கை யாது? சரி, நாங்கள் முதல்ல கேள்விகளை போகிறதுக்கு முன்னுக்கு சின்னனா தரவுகளை குறித்து கொள்வோம். ஒன்றுமே குறித்து கொள்ளாமல் கேள்விக்குள்ளே போகிறத விட கொஞ்சம் தரவுகளை குறித்து கொள்வோம். நாங்கள் கத்தரி செடிகள் ஒரு எண்கோளத்திலையும் மிளகாய் செடிகள் இன்னும் ஒரு எண்கோளத்திலையும் இருக்குது. கத்தரி செடிகள் இந்த எண்கோளத்தை நாங்கள் பார்த்தோம்னா முதலாவது நிறையில் ரெண்டு கத்தரி செடி, அடுத்ததில் மூன்று, அடுத்ததில் நாலு, அடுத்ததில் அப்போ அஞ்சு அப்படி என்று ஒன்றொண்டா ஒவ்வொரு நிறைக்கும் ஒவ்வொரு கத்தரி செடிகள் நிறைகளில் உள்ள கத்தரி செடிகள் இந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டு போகுது. அதே மாதிரி மிளகாய் செடிகள் இந்த எண்ணிக்கையை நாங்கள் பார்த்தோம்னா மிளகாய் செடிகள் எப்படி இருக்குன்னா முதலாவது நிறையில் மூன்று, ரெண்டாவதுல அஞ்சு, மூன்றாவதுல ஏழு. முதலாவது நிறையில மூன்று, ரெண்டாவதுல அஞ்சு, மூன்றாவதுல ஏழு, அப்படின்னா நாலாவதுல ஒன்பதா இருக்கும். இது கேள்விக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ நாங்கள் கேள்விக்கு போவோம். ரோமெல்லக்கம் உண்டு. அதுக்கு முன்னுக்குடா கேள்விக்கு போகிறதுக்கு முன்னுக்கு கூட்டல் விருத்தி தொடர்பான கணக்கு எங்களுக்கு ரொம்ப இலகு. கூட்டல் விருத்தியில் ரெண்டே ரெண்டு சூத்திரம் தான். சரி, எஸ்என்னுக்கு ரெண்டு சூத்திரம் வந்து நீங்கள் அதையும் கருதுனீங்கன்னா மொத்தம் மூன்று சூத்திரம். டிஎன் சூத்திரம், எஸ்என் சூத்திரம். டிஎன்ன்றது என்னாம் உறுப்பை காண்ற சூத்திரம். டிஎன் சமன் A plus N minus one into D. அதாவது பொது உறுப்பை நாங்கள் பொது வித்தியாசத்தை நாங்கள் ஏயோட எத்தனையாம் உறுப்போ அதை விட ஒன்று ஒரு தடவை குறைச்சி வந்து கூட்ட வேண்டியிருக்கும். அதே மாதிரி எஸ்என் சூத்திரம், எஸ்எனுக்கு முதல் சூத்திரம் வந்து எஸ்என் சமன் N by two A plus L அப்படின்றது தாண்டா எங்களோட மெயின் சூத்திரம். அந்த சூத்திரத்தில் எல்ன்றது கடைசி உறுப்பு, என்னாம் உறுப்பு. என்னாம் உறுப்புக்குரியதை பிரதியிடும் போது தான் அடுத்த சூத்திரம் வருது. எஸ்என் சமன் என் பை டூ, ஏற்கனவே ஒரு ஏ, இன்னும் ஒரு A, two A plus N minus one into D. கட்டாயம் சூத்திரங்கள் தெரியணும் பிள்ளைகள். சூத்திரத்தின் வழியாக செய்வதைத்தான் இங்கே எதிர்பார்ப்படுது. சூத்திரத்தின் வழியாகத்தான் செய்யணும். இல்லையென்றால் மூன்று நாலு பக்கம் எடுக்கும். இதை முழு நம்பரையும் எழுதி கத்தரி செடிகள் நோட் போட்டு செய்கிறது இல்லை, அது நோக்கம் இல்லை. இங்கே நோக்கம் என்ன? சூத்திரத்தை பயன்படுத்தி கூட்டல் விருத்தி தொடர்பான கணக்கை நாங்கள் எப்படி செய்ய போகிறோம். முதலாவது கேள்வி, பத்தாவது நிறையில் உள்ள மிளகாய் செடிகளின் எண்ணிக்கை. இதில் மிளகாய் செடிகள், இது முதலாவது நிறையில் உள்ள மிளகாய் செடிகளின் எண்ணிக்கை முதலாவது உறுப்பு, ரெண்டாவது நிறையில் உள்ள மிளகாய் செடிகளின் எண்ணிக்கை ரெண்டாவது உறுப்பு. அப்படி என்று பார்த்தா பத்தாவது நிறையில உள்ள மிளகாய் செடிகள் இந்த உறுப்பு எண்ணிக்கை பத்தாவது உறுப்பு. நாங்கள் பத்தாவது உறுப்பை கண்டுட்டோம்டா, பத்தாம் உறுப்புன்றதை டி பத்துன்னு போடுவோம். பத்தாம் உறுப்பை கண்டுட்டோம்டா பத்தாவது நிறையில் உள்ள மிளகாய் செடிகள் இந்த எண்ணிக்கை கண்டுருவோம். சரி, இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எந்த சூத்திரம் பயன்படுத்த போகிறோம்? எஸ்என் சூத்திரமா டிஎன் சூத்திரமா? இது மட்டும் தெளிவாக வழங்கினா தெரியல. டிஎன் சூத்திரம், டிஎன் சமன் A plus N minus one into D. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இதில் வந்து பிரதியிட போகிறோம். நமக்கு தேவை டி பத்து, ஏ தெரியும், இதெல்லாம் அதெல்லாம் தனியாக தண்ணி கண்டு கண்டு போடணும் இல்லை. ஏ வந்து மூன்று, என் மைனஸ் ஒன் ஒன்பதுன்னு நீ நேராக போடு வேண்டா போடு. ஓகே, என் வந்து பத்தண்டா பத்து சை ஒன்று, டி வந்து ரெண்டு ரெண்டாக கூடுற நாடி பொது வித்தியாசம் ரெண்டு. பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சுருக்கலாம், பிராக்கெட் உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுருக்கினாலே பிராக்கெட் இல்லாமல் தான் போக போகுது. அங்கே ஒன்பது தர ரெண்டு ரெண்டு வர போகுது. பெருக்கெல்லாம் முன்னுக்கு கூட்டி போட்டு பெருக்கிறீல்ல, பெருக்கி போட்டு தான் கூட்டணும். பொட் மேத்ஸ் விதி. ஒன்பது ரெண்டால் பெருக்கினா பதினெட்டு, மூண்டையும் பதினெட்டையும் கூட்டினா ஆகவே பத்தாவது நிறையில உள்ள மிளகாய் செடிகளின் எண்ணிக்கை இருபத்தொண்டா இருக்க போகுது. நேரடியாக இருபத்தொன்று விட்டுட்டு போகலாம். இருபத்தொரு மிளகாய் செடிகள் என்று தெளிவாக எண்ணம் கொடுத்துட்டு போகலாம். ரைட், வினா இலக்கம் ரெண்டுக்கு வருவோம் பிள்ளைகள். முதலாவது கேள்வி செஞ்சாச்சு. பதினாவது பதினாறாவது நிறையில் உள்ள மிளகாய் செடிகளின் எண்ணிக்கைக்கும் கத்தரி செடிகளின் எண்ணிக்கைக்கும் இடையிலான வித்தியாசத்தை காண்க. இப்போ வித்தியாசம் காணணும். பதினாறாவது நிறையில் உள்ள மிளகாய் செடிகளின் எண்ணிக்கைக்கும் கத்தரி செடிகளின் எண்ணிக்கைக்கும் இடையிலான வித்தியாசம் ரெண்டு விதமாக காணலாம். ஒன்று, மிளகாய் செடிகள் பதினாறாவது நிறையில எத்தனை இருக்குன்னு கண்டு, கத்தரி செடிகள் பதினாறாவது நிறையில எத்தனை இருக்குன்னு கண்டு ரெண்டுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசத்தை காணலாம். ஓகே, அதில் ஒரு பிழையும் இல்லை. ஆனால் இதை நாங்கள் இந்த கேள்வி இந்த நோக்கம் என்ன, திரும்பவும் அதே மாதிரி ஒரு கேள்வியை திரும்ப போட போகிறாங்களா? இந்த கேள்வி இந்த நோக்கம் நாங்கள் வேறு ஏதாவது இது ஐடியாவுக்குள்ளால கொண்டு போயிலுமோண்டா. ஓம், வித்தியாசம் கேட்டது. முதலாவது நிறையில மிளகாய் செடிக்கும் கத்தரி செடிக்கும் எத்தனை வித்தியாசம்? முதலாவது நிறையில ஒரு வித்தியாசம். ரெண்டாவது நிறையில ரெண்டாவது நிறையில மிளகாய் செடிக்கும் கத்தரி செடிக்கும் எத்தனை வித்தியாசம்? ரெண்டு. அஞ்சுக்கும் மூன்றுக்கும் இடையில இருக்க வித்தியாசம். மூன்றாவது நிறையில மிளகாய் செடிக்கும் கத்தரி செடிக்கும் இடையில எத்தனை வித்தியாசம்? மூன்று. நாலாவது நிறையில மிளகாய் செடிக்கும் கத்தரி செடிக்கும் இடையில வித்தியாசம் நாலு. அப்படி என்றா பதினாறாவது இது இந்த பதினாறாவது உறுப்புக்கும் இது இந்த பதினாறு உறுப்பு கண்டும் பெறலாம் பிள்ளைகள், பிரச்சனை இல்லை. இது இந்த பதினாறாவது உறுப்புக்கும் இடையில இருக்க போற வித்தியாசம் எத்தனையாக இருக்க போகுது? எண் கோலத்தை வச்சு கண்டுபிடிச்சலாம். அது ஒரு விருத்தியில இருக்குன்னு வச்சு கொள்ளுவோம். நீ நேரடியாகவே விட போடக்கூடிய கேள்வியா மாட்டுப்பட்டுட்டு எத்தனையடா? பதினாறு. ரெண்டாவது கேள்விக்கான விட நேரடியாக பதினாறு. ஏன் அப்படியே சொல்லுவாப்போம். முதலாவது நிறையில மிளகாய் செடிக்கும் கத்திரிக்கும் ஒன்று வித்தியாசம், ரெண்டு வித்தியாசம், மூன்று வித்தியாசம். ஸோ பதினாறாவது உறுப்புல கத்தரிக்கும் மிளகாய்க்கும் இடையில இருக்க வித்தியாசம். சரி, நாங்கள் வித்தியாசத்துக்கு சூத்திரம் போடுவோம். டிஎன் சமன் A plus N minus one into D. நான் டிஎன் சூத்திரத்தை நீங்கள் எல்லா பிள்ளைகளும் என்ன செய்யலாம்? இப்போ மிளகாய் செடி இந்த பதினாறாவது உறுப்பையும் கண்டு கத்தரி செடி இந்த பதினாறாவது உறுப்பையும் கண்டு கழிச்சும் போடலாமா? நான் டி பதினாறை காண போகிறேன். எது வித்தியாசம்? வித்தியாசத்தில் முதலாம் உறுப்பு ஒன்று, ஏ பதினாறு சய ஒன்று பதினஞ்சு தர டியும் ஒன்று. பொது வித்தியாசம் ஒன்று ஒன்றா தான் கூடுது, வித்தியாசம் ஒன்று ஒன்றா தான் கூடுது. ஆகவே ஒன்றும் பதினஞ்சும் பதினாறு. நீங்கள் சூத்திரம் போடணுமெண்டே இல்லை, எண்கோளம் அதை நேரடியாகவே போடக்கூடியதாக இருக்கும். நேரடியாக போட்டாலே முழுமையான மார்க்ஸ். இல்லை கண்டு சுற்றி வந்து போட்டாலும் முழுமையான மார்க்ஸ். எத்தனைன்றத மார்க்ஸை சொல்கிறேன்னா வினா இலக்கம் மூன்றுக்கு போகும் பிள்ளைகள்.
இறுதி நிறையில் உள்ள மிளகாய் செடிகளின் எண்ணிக்கை, மிளகாய் செடிகளில் இறுதியாக எத்தனையாவதுன்னு தெரியல, இறுதியாக ஒரு மிளகாய் செடிகள் கடைசியாக இருக்கிற மிளகாய் செடிகளின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்று. அந்த இறுதி நிறையில் உள்ள மிளகாய் செடிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. இறுதி நிறையில் உள்ள மிளகாய் செடிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று ஆகும். எனின் தோட்டத்தில் பயிரிடப்பட்ட மொத்த மிள மொத்த செடிகள் அறுநூற்றி எழுபத்தைந்திலும் குறைவானது என காட்டுக. முதலாவது நம்ம என்ன செய்யணும், இதுல பல இதுக்கும் ரெண்டு வழி இருக்கு பிள்ளைகள். முதலாவது நாங்கள் காணணும் இதுல முதல்ல எத்தனை நிறைகள் இருக்குன்னு காணணும். அப்பதான் எத்தனை நிறைகான எத்தனை உறுப்புகளை கூட்டணும்ன்றே தெரியும். அதுக்கு என்ன செய்யணும்டா, இது எத்தனையாம் உறுப்புன்றதை காணணும். இது என்ன உறுப்புன்னு எடுத்துக்கொண்டு இதை கண்டா சரி. ஒரு வீட்டுல மொத்தம் எத்தனை பிள்ளைகள் இருக்குன்னு நான் சொல்லல, ஆனா கடைசியா பிறந்தவன் அந்த வீட்டுல எட்டாவது பிள்ளை. அந்த வீட்டுல மொத்தம் எத்தனை பிள்ளைகள்? எட்டு பேர். அதே ஐடியா தாண்டா இங்கேயும் இது எத்தனையாவது உறுப்பு, இதுதான் கடைசி உறுப்பு, இது எத்தனையாவது உறுப்புன்னு கண்டுபிடிச்சோம்டா மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குமன்றதை கண்டுபிடிச்சலாம். ஸோ இங்கேயும் திரும்பவும் நாங்கள் பயன்படுத்த போகிறது மூன்றாவது வினாவுக்கும் பயன்படுத்த போகிறது டிஎன் சூத்திரம். மிளகாய் செடியில் டிஎன் சமன் A plus N minus one into D. இந்த முறை எனக்கு என்னாம் உறுப்பு தெரியும், டி என் தெரியாது, ஆனால் என்னாம் உறுப்பு அந்த கடைசி உறுப்பு தெரியும். கடைசி உறுப்பு எத்தனை? நாற்பத்தி ஒன்று. ஏ மிளகாய் செடி இந்த முதல் உறுப்பு மூன்று, எண் தெரியாத அந்த எண்ணை தான் தேடி பாரன், என் மைனஸ் ஒன். டி வந்து மிளகாய் செடி ரெண்டு ரெண்டாக கூடுது, தர ரெண்டு. நீங்கள் வழக்கமாக செய்கிற மாதிரி நானும் செய்கிறேன், பிரேக்கெட் உடைக்கிறேன், பிரேக்கெட் உடைக்காமலும் இதை செய்யலாம், பிரேக்கெட் உடைச்சே நானும் செய்கிறேன். நாற்பத்தொன்று சமன் மூன்று, இந்த சகவும் இந்த ரெண்டும் வெளியில் இந்த பிரேக்கெட்டை பெருக்குது, சக ரெண்டால உள்ள பெருக்கினா சக ரெண்டு என் சய ரெண்டு. சரி, இப்போ நான் எனக்கு எண் இருக்கிற உறுப்பை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கொண்டு எண் இல்லாத உறுப்பெல்லாம் அந்த பக்கம் அனுப்புகிறேன். ரெண்டு எண் சமன் இந்த பக்கம் இருக்கட்டும், அப்புறம் இடம்பெல்லாம் மாற்றுவோம். நாற்பத்தொன்று, இந்த சக மூன்று அங்கே போனால் சய மூன்று, அந்த சக ரெண்டு சய ரெண்டு அங்கே போனால் சக ரெண்டு. ஆகவே ரெண்டு எண் சமன் எனக்கு என்ன வரப்போகுது? நாற்பத்தொன்னுலேருந்து மூணு போனால் இருபத் முப்பத்தெட்டு முப்பது நாற்பது. ஆகவே நாற்பது ரெண்டு வரப்போகுது. என்ன ரெண்டு பக்கம் நீ ரெண்டால் வகுத்தியண்டா எண் வந்து இருபது. ஆகவே இந்த எண் கோலத்தில் மொத்தம் இருபதாவது உறுப்பாக தான் நாற்பத்தொன்று இருக்கும். ஆகவே இருபது பேர் இருக்கிறீங்க. இப்போ நாங்கள் என்ன இதுக்கு இனிமே இனிமே என்ன கேட்டது, மொத்த செடிகள் இந்த எண்ணிக்கை அறுநூற்றி எழுபத்தஞ்சை விட கூடுமோ கூடாதோ, அதான் கேள்வி. இப்போ நாங்கள் மொத்த செடிகள் இந்த எண்ணிக்கையை காண்றதுக்கு என்ன செய்யலாம்? ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, கத்திரி செடிகள் மொத்தம் இருபது எஸ் இருபது கத்திரி செடிகளுக்கு போட்டு, மிளகாய் செடிகளுக்கு எஸ் இருபது போட்டு நாங்கள் மொத்தமாக இருபது நிறைகள்லையும் இருக்கிற மொத்த செடிகள் இந்த எண்ணிக்கையை காணலாம். இல்லை நாங்கள் என்ன ஒரு வழி இருக்குது, முதலாவது நிறையில மொத்தம் எத்தனை? அஞ்சு ரெண்டும் சாரி ரெண்டு மூன்றும் அஞ்சு செடிகள் இருக்குது. ரெண்டாவது நிறையில எத்தனை செடிகள் இருக்குது? மூன்றும் அஞ்சும் எட்டு செடிகள் இருக்குது. நாலாவது நிறையில மொத்தம் எத்தனை செடிகள் இருக்குது? ஏழு நாலும் பதினோரு செடிகள் இருக்குது. அஞ்சாவதுல எத்தனை இருக்கும்? இதை வச்சு எண்கோளத்தை இந்த டைப்பில் ரை பண்ணி பார்க்கலாம். எத்தனை எத்தனையாக கூடுது? மூன்று மூண்டா செடிகள் கூடுது, ரெண்டு மிளகாய் செடியும் ஒரு கத்தரியும் கூடுது. ஸோ மொத்தமாக நாங்கள் அஞ்சாவது எத்தனையாக வரணும்? பதினாலுண்டு வரணும். சரியா இருக்கு. ஸோ நம்ம இந்த மொத்தம் டோட்டலாக ஒவ்வொரு நிறைகளில் இருக்கிற மொத்தத்தையும் கூட்டினமென்றாலும் இதில் இருக்கிற இருபது பேரையும் கூட்டினமென்றாலும் மொத்த செடிகள் இந்த எண்ணிக்கை வரும். இது ஒரே அடியில் ஒரு தடவை எஸ்என் சூத்திரம் பிரதியிடல முடிஞ்சுது. வினா இலக்கம் அந்த இலக்கத்தெல்லாம் போகுது. எஸ் இருபது தான் காண போகிறோம், எஸ்என் சூத்திரம் தான் எடுக்க போகிறோம். இருபதாவது உறுப்பு எங்கே? இந்த இந்த இருந்த இருபதாவது உறுப்பு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது எதுன்னா மிளகாய் செடிகள் இந்த இருபதாவது உறுப்பு தான், இருபதாவது உறுப்பு தான் தெரிய முடியும். டோட்டல் மொத்த செடிகள் இந்த இருபதாம் உறுப்பு தெரியாது. நீங்கள் எப்படி செஞ்சாலும் சரிதான்டா. N by two two A plus N minus one into D இந்த சூத்திரம் தான் இந்த இடத்துக்கு பொ பொருத்தமானது. என்ன எல் தெரியாத நாடி எஸ் இருபது காண போகிறோம். டோ மொத்த செடிகள் இந்த எஸ் இருபது, என் இருபதின் கீழ் ரெண்டு, வெட்டுப்படக்கூடியது வெட்டு, வெட்டுப்பட முடியாதது வெட்டாத, ரெண்டு தர ஏ. இது எது இந்த ஏ? கத்திரி செடி இந்த ஏயா இல்லை மிளகாய் செடி இந்த ஏயா? இல்லை, நாங்கள் தேடி வந்து இந்த எண்கோளம் அஞ்சு எட்டு பதினொன்று ரெண்டு எண்கோளத்து இந்த, அதாவது மொத்த ஒவ்வொரு நிறையிலையும் உள்ள மொத்த செடிகள் இந்த எண்ணிக்கை. ஆகவே ஏக்கு பதிலாக அஞ்சு, என் இருபதுண்டா இருபது சய ஒன்று பத்தொன்பது தர டி மூன்று, மூன்று மூண்டா கூடுது. இங்கே பிரக்கெட்டுக்குள்ளே வெட்டுப்படக்கூடியது வெட்டுறேன் பிள்ளைகள், வெட்டப்பட முடியாததை பிடிச்சி பாஞ்சடிச்சு வெட்டுறையில் பிரக்கெட்டுக்குள்ளே இருக்க பெருக்கல் செஞ்சா இது பத்து, அங்கே பெருக்கினா ஐம்பத்தி ஏழு, ஆக மொத்தத்தில் பத்து பிரக்கெட்டை முடியுது அறுபத்தி ஏழு, பத்து தர அறுபத்தேழு, மொத்தமாக அறுநூற்றி எழுபது செடிகள் இந்த இருபது நிறைகள்லையும் இருக்குது. அங்கே சொல்லப்பட்ட தரவையும் ஒருக்கா பார்த்துருவோம். சொல்லப்பட்ட தரவு என்னண்டா, மொத்த செடிகள் அறுநூற்றி எழுபத்தைந்திலும் குறைவு என காட்டுவோம். அறுநூற்றி எழுபதுன்றது ஆகவே ஆகவே அறுநூற்றி எழுபது செடிகள் என்பது அறுநூற்றி எழுபத்தைந்து செடிகளை விட குறைவானது. தமிழ்லையும் சொல்லலாம், குறியீட்டிலையும் சொல்லலாம். ஆனால் இங்கே கருத்துக்கள் எதுவும் சொல்லி இந்த கருத்து சரியோ புள்ளியோ அதெல்லாம் கேட்கல. குறைவானதுன்னு காட்டுக, காட்டியாச்சு, முடிச்சு, அவ்வளோதான். இதில் நாங்கள் புள்ளித்திட்டத்துக்கு போகும் பிள்ளைகள், இது எங்களுக்கு மிக இலகுவான கேள்வியாக வந்திருக்கு. கூட்டல் விருத்தி. நீங்கள் இதில் ஒரு புது வடிவத்தை கற்றுக்கொள்கிறீங்களா என்னென்னா, நாங்கள் எப்பவுமே நார்மலாக யோசிக்கணும் இல்லை, கொஞ்சம் வேறு மாதிரியும் யோசிக்கலாம் என்றதை தான். வித்தியாசத்துக்கு ஒரு எண்கோளம், டோட்டலுக்கு ஒரு எண்கோளம், அதை தான் சொல்கிறேன். ஒரு கூட்டல் விருத்தி, வேறு வேறு கூட்டல் விருத்தி. முதலாவது கேள்விக்கு புள்ளிகள் ரெண்டு புள்ளி வரும். அப்படின்னா சூத்திரத்தில் பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி, இறுதியாக சுருக்கி அந்த விடை எடுக்கிறதுக்கு ரெண்டு ஒரு புள்ளி, மொத்தம் ரெண்டு புள்ளி. திரும்ப ரெண்டாவதுக்கு நாங்கள் கண்டது ஷார்ட்கட், நேரடியாக பதினாறு, நீங்கள் முழுமையாக மூணு மார்க்ஸும் கொடுக்கலாம். நேரடியாக பதினாறு போட்டிருந்தாலும் முழுமையான மூணு மார்க்ஸும் கொடுக்கலாம். ஏன்? அது ஒரு தனி எண்கோளத்தில் இருக்குது. நீ அது வந்து ஒரு ஐடியாவை நீ சரியாக புரிஞ்சு கொண்டு வந்தீங்கன்னா நேரடியாகவே புள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள் கண்டது அதுக்கண்டு ஒரு எண்கோளம் உருவாக்கி அதில் பிரதியிட்டு அதில் எஸ் எஸ் டி பதினாறை கண்டு பதினாறு கண்டு நாங்கள். ஆகவே எங்களுக்கு இந்த சூத்திரத்தில் பிரதியிட்டு எடுக்கிறதுக்கு மூணு புள்ளி வந்துட்டு, இல்லாட்டி எப்படி வரும்?
கத்தரி செடி இந்த பதினாறாவது உறுப்பை காண்றதுக்கு ஒரு புள்ளி, மிளகாய் செடி இந்த பதினாறாவது உறுப்பை காண்றதுக்கு ஒரு புள்ளி, கழிச்சு விட இன்னது வரும்ன்றதுக்கு ஒரு புள்ளி. ஆக மொத்தத்தில் அப்படி ஒரு மூன்று புள்ளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட், இங்கே வருவோம் பிள்ளைகள். மொத்தம் இருபது நிறைகள் இருக்குது அப்படின்றத காண்றதுக்கு டிஎன் சூத்திரத்தில் பிரதி விடணும். அந்த சூத்திரத்துக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஒரு புள்ளி தாரேன், எங்கேயோ ஒரு இடத்துல சூத்திரத்துக்கு ஒரு புள்ளி வரும். ஸோ இந்த முறை அந்த சூத்திரத்தை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கு ஒரு புள்ளி, பிரதியிட்டு இருபது உறுப்புகள் இருக்குது என்றதை காண்றதுக்கு ஒரு புள்ளி. மொத்தம் இருபது பேர். இதில் நாங்களும் திரும்பவும் என்ன செஞ்சிருக்கோம், கத்தரி செடிகள் இந்த இருபது உறுப்பு இருபது நிறைகளில் உள்ள மொத்த கத்தரி செடிகள் இந்த எண்ணிக்கை, மிளகாய் செடிகள் இந்த எண்ணிக்கை தனித்தனியாக கண்டு கூட்டையில் டோட்டலாக கண்டு கூட்டினாங்க. ஸோ எப்படி செஞ்சாலும் அதை இந்த மொத்த செடிகள் இந்த எண்ணிக்கையை சுற்றி சுற்றி வந்தாலும் சரி சேர்த்து வந்தாலும் சரி, ஒரு மொத்த செடிகள் இந்த எண்ணிக்கை அறுநூற்றி எழுபது அப்படின்றதை காண்றதுக்கு ரெண்டு புள்ளி, அதை ஒப்பிட்டு ஒரு புள்ளி போடுங்க. அந்த ஒப்பிட்டு கொடுக்குற ஒரு புள்ளி மொத்தத்தில் பத்துக்கு எத்தனைன்றதை பதிவிடணுமா? ஓகே தானே? இப்போ பத்து.